வீட்டுக்கு மேல சேர்த்து என்னது முப்பத்தேழு பக்கத்துல ரெண்டு சைபர் போட்டுருக்கு மூவாயிரத்தி எழுநூறு ரூபாய் இது கூட தெரியல உனக்கு நாலு கட்ட சேர்த்து கொடுத்துறா

ரொம்ப இறங்கி போட்டிருக்கு எங்களை பார்த்து அப்படியே தெரியுது கேக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆமா அண்ணன் நீங்க ஐடியா மணி ஐடியா நம்ம கிட்ட டிப்போ கணக்கில் இருக்கு இந்த பேட்டியில யாருக்கு என்ன ஆகணும்னால இந்த மணி கிட்ட தான் வந்து ஐடியா கேட்பாங்க ஐடியாவை பொறுத்து பணம் இதான் உன் தொழிலா இந்த மாதிரி ஒரு தொழில நாங்க கேள்விப்பட்டதே இல்லையே யார் கூட வந்தாலா அதான் ரொம்ப குழப்பம் நம்ம தொழில் இது இல்லப்பா திரும்பி பார் மணி நடமாடும் செலவு நிலையம் இது சும்மா சைடு பிசினஸ் உங்களுக்கு ஏதாவது ஐடியா வேணா கேளுங்க

இந்த வார்த்தையை கேட்கறது காதுக்கு எவ்வளவு குளுமையா இருக்கு தெரியுமா? உஸ் உஸ் கிளдже உஸ் ஏனா இது போக மாட்டேங்குதே என்ன அந்த தாவுங்கட்ட ஒரு வண்டு உட்கார்ந்திருக்கு அது தாடிங்க தாடியா ஏயா அத கொஞ்சம் பெருசா வெச்சு கூடாத அதுல என்ன ஏ ਉਹன பிச்சக்கறதடா எனக்கு இந்த ஆளை பிடிக்கல எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு வாடா தாடி தான் மண்டாவை வாங்க ஏழைகளா வாங்க ஏன் வசந்த मारिए பாருங்க ஏழைகளா பாருங்க ஆஹா அருமையான இடம் இடம் குடிச்சிருக்கா ரொம்ப நல்லா இருக்கு ரொம்ப நல்லா இருக்கா நல்லா இருக்கா அது வந்து நீ பேச சுமாரா எடுப்பு நீ பேச மாறா உங்களுக்கு இடம் குடிச்சிருக்கா ரொம்ப நல்லா இருக்கு எனக்கு முக்கியம் ஆமா அது என்ன பொம்மை வரைஞ்சிருக்காங்க அது வேற ஒண்ணு இல்ல இந்த வீட்டுல இருந்தவன் போன வாரம் விஷம் குடிச்சிட்டு செத்து போயிட்டான் அவன் பாடிய போலீஸ்காரங்க எடுத்துட்டு அவன அந்த நேரத்தை மார்க் பண்ணிட்டாங்க அவ்வளவுதான் மார்த்தாண்டா வேற வீட்டுக்கு போலாவா ஓ தம்பி பேர் மார்த்தாண்டனா ராஜா பேர் மாதிரி இருக்கு இல்ல இல்ல ஏழ பேர் மாதிரி தான் இருக்கு அட்வான்ஸ் எடு அதான் கீழே கொடுத்தேன் யோ அது ஐடியாவுக்கு இது வீட்டுக்கு நான் வீட்டுக்கார தான் கொடுப்பேன் யோ நான் தான் வீட்டுக்காரன் யோ ஓ வீட்டுக்கே கமிஷனா ஆமாப்பா இங்க கரெக்ட் ஆபீஸ்ல இருந்து கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் நைட் பூ போற வரைக்கும் கமிஷன் குடுக்கணும் குடுப்பா டேய் குடுடா சாமி வரம் கொடுத்தா பூசாரி கொடுக்க மாட்டேங்க மணினே எங்களால அதிகமா வாடகை கொடுக்க முடியாது எவ்வளவு குடுப்பீங்க இந்த மாதிரி ஒரு மாசத்துக்கு அஞ்சு கட்டு மாத்திரம் இந்த மாதிரி அஞ்சு கட்டு ஏன்

உலகம் பிறந்தது எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக உளுந்து வடைகளும் எனக்காக அழுக்கு தூணிகளும் எனக்காக கல்யாணி இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது உனக்கு நாசாவுக்கு நேரம் ஆச்சுன்னா அதை என்கிட்ட நாசுக்கா சொல்லலாமே அதை விட்டுட்டு நான் பாடும்போது போது பே பேனு கத்துனா கேட்கறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க ஏமாச்சான் காலையில மூணு மணில இருந்து நான் குனிஞ்சு கும்மிக்கிட்டு இருக்கேன் நீ என்னடா வாயில பீடிக்கு பதிலாக சிகரெட் வச்சுக்கிட்டு பாட்டு பாடிட்டு இருக்க

உள்ள கொஞ்சோண்டு மூளையும் வேணும் அந்த ரெண்டுமே இந்த ஐடியா மணி எட்டுக்கடா ஐடியா மணி ஓ வாங்க யாருங்களா வாங்க யாருங்களா வாங்க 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 அப்புறம் யாருங்களா பங்களா எப்படி வசதியா இருக்க ரொம்ப பிரமாதமா இருக்கு நீங்க காலி பண்ண சொன்னாலும் நாங்க பண்ண மாட்டோம் ஆமா நாம மட்டும் காலி பண்ணா வேற எவனும் குடி வர மாட்டா வீடாது கிணறாது இவன் மூச்சியா சரியில்லை ஒரு மகமூடி வாங்க மாட்டேன் இவனை திருப்பி விடு வாடா இருக்கு அப்புறம் எங்க பொறுப்பாச்சு அண்ணன் என் மனசுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணு தேடணும் அதுக்கு உங்க ஐடியா சொல்லிடுவோம் ஒரு வெட்டு அப்புறம் தம்பி எந்த மாதிரி பொண்ணு இருக்கணும் எத்தனை குழந்தை இருக்கணும் எத்தனை வயசு இருக்கணும் வயசெல்லாம் முக்கியம் இல்ல அப்ப தலைதான் முக்கியமா இந்த கிண்டல் நான் அவளை புரிஞ்சுக்கணும் அவ என்ன புரிஞ்சுக்கணும் நான் சொல்றது கேட்க கூடாது எனக்காக எதுவும் செய்யக்கூடாது ஐயோ ரொம்ப குழப்பறானே தம்பி கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன் அதாவது என்ன விடுதலை விரும்பியா இருக்கணும் சொல்லும் செயலும் சுதந்திரமா இருக்கணும்

இப்படியேவா போறீங்க அவ்வளவுதான் பட்டணத்து பொண்ணுங்க இந்த ஜெடையில பூவை சுத்தி விட்டுருவாளுங்க முதல்ல இந்த ஜடை இந்த உடை ரிமோ மாட நாளைங்க அப்படிங்கிறீங்க அப்படியாங்கறேன் சொன்ன மாதிரி தச்சு வேலை செய்ய நாலு பேரு வந்துட்டாங்க மச்சான் அது எப்படி மச்சான் ஒரே நாள்ல இவ்வளவு சம்பாரிச்ச ஒரு அறிவாளி ஒரு உழைப்பாளி சம்பாரிச்சா ஆனந்தப்படுங்கடா அது விட்டுட்டு என்னடா கேள்வி கேள்வி கேட்க மாட்டா கேள்வி மாட என்னது எச்சிக்கிற தனமா மணி நடமாடி திரின்னு தொங்குது

இன்னைக்கு டக்கரை ஒரு கடையை செட்டப் பண்ணிட்டு வாயில வெத்தலைய போட்டுக்கிட்டு வாயில ஃபில்டர் வெத்த வச்சுக்கிட்டு வாயால எல்லாம் வாயில செய்யறதாண்டா பின்ன காது வழியாவா செய்வாங்க யார் பண்ண புண்ணியமோன்னு சொல்ல வந்தேன் ஏய் யார் பண்ண புண்ணியத்துல நான் நல்லா இல்லடா நான் செஞ்ச புண்ணியத்துல தான் நான் நல்லா இருக்கேன் எல்லாம் இந்த ஐடியா மணியோட மூளை பிரேம் ஏ மச்சான் என்கிட்டே பிள்ளை வரியா அந்த கல்யாணிக்கு அப்புறம் உன் கூட டீப்பா மூவ் பண்றதே நான் தான் அந்த ஏளங்க மேட்டர் தெரிஞ்சு போச்சே அட்டிங்க கஷ்மராத்துக்கு பிறந்த கஸ்மாலம் டேய் உள்ள சொல்லு இல்ல உன்ன உன்னை வெள்ளாவியடுப்புல வச்சி ஏசிர்வேன் இந்த ஏளங்க சமாசாரம் பெலாவரியா உன் கையில சொன்னது என்ன பொరికి பேமானி சொல்லு சொல்லு இந்த மீன் மூடுதையா சொல்லு சொல்லு ஏன் மணி இப்படி போட்டு அடிக்கிற பொழுது போகல அடிச்சிட்டு இருக்கேன் உனக்கு பொழுது போகலனா ரெண்டு தம்பு தம்

ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது இவன் கூட நான் மாமன் மச்சா விளையாட்டு விளையாடலன்னா எனக்கு பொழுதே போகாது இல்லமா நீ எதுக்கு வந்த கைதாப்பேட்டிலயும் தண்ணி இல்ல கூவத்திலயும் தண்ணி இல்ல ஏன் நம்ம கோவிந்தசாமி பிராந்தி கடையில் தண்ணி இருக்குமே அட நான் துவைக்கிற தண்ணி சொன்னப்பா தண்ணி இல்லையா தெரியாத மாதிரி கேக்குற பாரு தங்கத்துல இருக்கிற நம்ம ஆளுங்கெல்லாம் கடல்ல துவைக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்க போறாங்க நீங்க வரியா கடல் ஒண்ணுதான் நல்லா இருக்குது அதையும் நேரடிக்கு போறீங்களா நீங்க முன்னாடி போங்க நான் பின்னாடி வர்றேன் பாவம்

அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்கல போடுறது மணினே குழப்பத்துக்கே வந்து சேர்ந்திருக்கேன்னு என்ன திட்டிட்டு போயிட்டா குழப்பத்துக்கு வந்திருக்கேன் தான் சொல்றா கிடைக்கிறதுக்கு வந்திருக்கேன்னு சொல்லலையே அப்ப அந்த பொண்ணு ஒண்ணு வெறுக்கல விரும்புறா நீ மறுபடியும் அந்த பொண்ணு போய் எப்படியாவது பாரு விருப்பம் இல்லாதவங்க எப்படி நான் அடிக்கடி போய் பாக்குறது ஐயோ பெண்களோட இலக்கணமே புரிஞ்சுக்காம பேசுறியே எப்பவுமே போதும் போதும்னா வேணும் வேணும்னு அர்த்தம் போங்க போங்கன்னா வாங்க வாங்கன்னு அர்த்தம் இதை புரிஞ்சுக்கிட்டுவே சைட்ல மூணு நாள் கூட வச்சுக்கலாம் புரியாதோ மாதிரி ஊரை விட்டே ஓட வேண்டியதுதான் அப்போ

ஹலோ ஏ மணி டிரை கிளீனிங் உடனே தான் பேசுறேன் என்னது சிமா ஷூட்டிங்கா சரி சரி கிராமத்துலையா நோ நோ அதெல்லாம் முடியாது போன வெயிட்டா போன் எனக்கு உனக்கு தான் என்ன விஷயம் பல்லாவரத்துல கல்லோடைய ஆள் தேவையா உன்ன கூப்பிடுறாங்க போறியா போன் என்ன விஷயம் சினிமா கம்புறது போன் பண்ணி நூத்தி ஐம்பது மூணு செலவு பண்ணி உடனே கொடுக்க முடியுமாண்ணா நோ டைம்ட்டேன் ஏதோ வில்லேஜ் ஷூட்டிங்கா அது உனக்கு தெரியாது எனக்கு தெரியாது அவ்வளவு தூரம் எவட்டா போறது

நோ உங்க உங்க ஐடியாவும் படிச்சாச்சு பாட்டும் பாடியாச்சு ஐடியா டைசன் கூட அழைச்சிட்டு வரேன் சரி கட்டு கட்டு ரொம்ப லொல்லு பண்ணாத பேசுறதுக்கு சாப்பிடுறதுக்கு வாய் முக்கியம் சாப்பிடி போயிருப்போம் எடுப்பு சோறு பேசுறான் அவன் ஐடியா வேற வேணான் போறான் இப்பதான் இவரோட நம்பி நான் வேலை வேற வாங்கியிருக்கேன் பச்சா வேலை வித்துடலாமா எலுமிச்சை படத்தை எடுத்துட்டு ஒன்னு வச்சு ஏத்திட்டு அப்ப வேலை வித்துறாங்க